அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, எழுத்து சித்தர் என்று சொல்லக்கூடிய திரு பாலகுமாரன் ஐயாவிடம் விரதம் இருப்பது எப்படி என்பதை நமது நண்பர் ஒருவர் கேட்டிருந்தார். அதை அவர் எழுத்தாகவே பதிவு செய்திருந்தார். அவரின் பதிவை நான் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். சரியான விதத்தில் விரதம் இருந்தால் என் எப்படி இருக்க வேண்டும், இருந்தால் என்ன பலனும் பயனும் கிடைக்கும் என்பதைத்தான் இங்கு நான் பதிவிட இருக்கின்றேன். என்னை பொறுத்தளவுக்கு விரதம் என்றால் வீர தவம். எதை நோக்கி நீங்கள் தவம் இருக்கிறீர்களோ அதற்காக வீரனாக இருப்பவன் தான் விரதம் இருக்க முடியும். நம்மை மன உறுதியை அதிக செய்யக்கூடியதுதான் இந்த விரதம். இந்த விரதம் எவ்வாறு இருக்கலாம் என்பதை உங்களுக்காக விசிறி சாமியாரின் சீடர் என்று தன் வாழ்வை வழிநடத்தியவர் எழுத்து சித்தரான பாலகுமார் ஐயாவின் வார்த்தைகள் உங்களுக்காக. விடியல் காலையில் குளியல், எளிமையான உடைகள், குறைவான சாத்வீகமான உணவு. இங்கே ஒருத்தங்க டவுட் வரும், ஏங்க விரதம்னாவே சாப்பிடக்கூடாதுங்கள. குறைவானது, அதாவது நீராகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பால், பழம் போன்ற நீராகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். விரதத்தில் மிக முக்கியம் அமைதியான பேச்சு அல்லது குறைவான பேச்சு அல்லது அதிகமான நேரங்களில் மௌனம். மௌனம் இருப்பதற்கு ஏற்றதாக உள்ளுக்குள் எப்போதும் இறைவனின் மந்திரத்தை, நாமத்தை ஜபிப்பது, அவன் பெயரை திரும்ப திரும்ப சொல்லுதல் மந்திரமாக மாறும். பூஜைகளில் கலந்து கொண்டு சிறிய வேலைகளை செய்தல் அல்லது ஒரு ஓரமாக அமைதியாக இருந்து பூஜையை பார்த்தல். மனம் ச மனசஞ்சலம் இல்லாத உடம்பு, அமைதியான தூக்கம், மறுபடியும் விடியல் காலையில் எழுந்து மீண்டும் குளுமையான குளியல். இதுதான் மொத்த விரதமே. ஓகேங்களா? அதாவது காலையில் ரொம்ப நேரத்தில் எழுந்திரிச்சு குளிச்சிடணும், எளிய ஆடையை போட்டுக்கணும், ரொம்ப சாத்வீகமான உணவை எடுத்துக்கணும், முடிந்தளவுக்கு குறைவாக பேசணும், வாய்ப்பு இருந்தால் மௌன விரதமே இருக்கணும், ஏதாவது பூஜைகளில் கலந்து கொண்டு உதவிகள் செய்யலாம் அல்லது பூஜையை பார்த்து ஆத்மார்த்தமாக அமர்ந்து கொள்ளலாம். அதற்கப்புறம் மனசஞ்சலத்தை ஏற்படுத்தாமல், மனக்குழப்பத்தை ஏற்படுத்தாமல் விரதத்தை முடிச்சுட்டு ஆழ்ந்த உறக்கத்தை இரவில் இருந்துட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு மறுபடியும் குளிர்ந்த நீரில் நீங்கள் குளித்தீர்கள் என்றால் மன அமைதி பெறும்.
மனம் தெளிவடையும். உங்கள் விரதம் நிச்சயமாக காரிய சித்தியாக மாறும். ஏனென்றால் மனதை அமைதிப்படுத்துவதற்கு, மனதை குளிர்விப்பதற்கு மிக சூட்சமமான வழிமுறையைத்தான் பாலகுமாரன் ஐயா கூறுகிறார். அந்த சூட்சமத்தை நீங்கள் பயன்படுத்தி விட்டு செயல்படுத்த வேண்டும். அந்நாளில் நெற்றியில் கண்டிப்பாக திருநீர் மட்டுமே இருக்க வேண்டும். ஏனென்றால் திருநீர் வெள்ளை நிறமாகவும் உங்கள் ஆடை வெள்ளை நிறமாகவும் உங்கள் மனதும் வெள்ளை நிறமாகவும் இருக்கும் பொழுது இயல்பாகவே சைக்கோ சிம்பிளாலஜின்னு சொல்லுவோம். மன ரீதியாக, உடல் ரீதியாக, செயல் ரீதியாக நாம் மௌனத்தை காத்துக்கொள்கின்றோம். அதாவது அமைதியாக இருக்கின்றோம். எங்கு அமைதி இருக்கின்றதோ அங்கு தெளிவிருக்கும். எங்கு தெளிவிருக்கின்றதோ அங்கு அன்பும் ஆனந்தமும் இயல்பாக ஏற்படும். அமைதி, தெளிவு, அன்பு, ஆனந்தம் இது யாரொரு உள்ளத்தில் வருகிறதோ அவருக்கு செல்வம் ரொம்ப இயல்பாகவே வந்துடும். ஸோ விரதத்தை இந்த வழிமுறையில் இருந்து செயல்படுத்தி பாருங்க. ரொம்ப எளிய முறை விரதம் இது. நீங்கள் எந்த மதமாகவும் இருக்கலாம், எந்த கடவுளையும் நீங்கள் வழிபடலாம். இந்த வழிமுறையில் விரதத்தை இருங்கள். வாழ்க்கையில் வளம் நிச்சயமாக பெறும். இதன்படி வாரம் ஒரு முறை இருந்தாவே நோன்லி அன்னோன்லி, அதாவது தெரிந்தோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு புனிதம் ஏற்பட்டே தீரும். இதைய சுவாமி விவேகானந்தரும் குறிப்பாக சொல்றாரு, நமது பல சித்தர்களும் குறிப்பாக சொல்றாங்க. ஆதலால் வாரம் ஒரு நாள் இந்த வழிமுறையை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். முடியாதவர்கள் மாதம் ஒரு முறை இருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்வில் எதை நோக்கி செல்கிறீர்களோ அது உங்களை நோக்கி வரும் என்பது நிச்சயம். செயல்படுத்தி வளம் பெறுங்கள். மாதம் ஒரு முறை இந்த முறையில் வீர தவம் விரதம் இருங்கள். உங்கள் வாழ்வில் எதை நோக்கி செல்கிறீர்களோ அது உங்களை நோக்கி வந்தே தீரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இன்னும் பல சூட்சமங்களுடன் நான் உங்களை வந்து சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.